அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். அண்மையில் இணையதளத்தில் ஒரு வீடியோ பார்த்தேங்க. இந்த வீடியோவை திமுகவை சேர்ந்த மகளிர் அணி தயார் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அந்த தயார் பண்ணி போட்ட வீடியோ பார்த்த உடனே எனக்கு சில விஷயங்கள் தோணுச்சு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துலாம் நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் பாருங்கள். சரி, நான் பார்த்த அந்த அதிர்ச்சியான வீடியோ என்னங்கிறத உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறேன், பாருங்கள்.
ஏவுலீங்களா எல்லாம் பார்த்து பார்க்காத மாதிரி அப்படியே ஓடிட்டு இருக்கிறீங்க.
அக்கா, நாங்க உதயசூரியன் ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்புறம் நாங்க உங்களுக்கு ஏதோ ஒண்ணு கேட்டா நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க. நாங்க வாட்டு கம்முனு போறோம்.
அடடா, சூரியனுக்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கிற, கேட்காமயே ஓடுறீங்க நீங்க.
அட, பாருடா. ஆ.
ஏங்கா seeman எங்க அண்ணா அண்ணன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து சூரியனுக்கு ஓட்டு போறேன்னு சொல்றீங்க.
அட, எங்க தலைவர் பிரபாகரன் அவருக்காக தான் seeman ஐ நாங்க அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில எங்க பிரபாகரன் போட்டோவே போலின்னு சொல்ல அதை பத்தி வேணும்னு பேச மாட்டேங்கிறான். பெரியார் பத்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறேன்.
பெரியார கண்டபடி பேசுறதையெல்லாம் ஏத்துக்க முடியாது. அது சீமானா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். இன்னைக்கு புள்ளைங்க நாங்க படிச்சிருக்கிறோம், வேலைக்கு போறோம், seeman கட்சிக்கே வேலைக்கு போய் செஞ்சோம்னாலும் அதுக்கு காரணம் பெரியார் தான். ஈரோட்ல நின்னுட்டு ஒருத்தன் பெரியார பேசுறானா அவனை வே சும்மா கைய கட்டிட்டு வேடிக்கை பாக்குறதுக்கு நாங்க என்ன முட்டாளா? சூரியனுக்கு தான் ஓட்டு போட போறோம்.
நாங்க மாறிட்டோங்க, நீங்களும் மாறிடுங்க.
வாக்களிப்பீர் உதயசூரியன்.
உதயசூரியன்.
பார்த்தீங்களா? seeman அவர்களுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற சூழ்நிலைக்கு திமுக பேச ஆரம்பிச்சிச்சு. இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த கூட்டம் இன்னைக்கு நமக்கு ஏன் அவருக்கு போடக்கூடாது, ஏன் அதுக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி நெகட்டிவ் பப்ளிசிட்டியை கொண்டு வர்றாங்க. நெகட்டிவ் பப்ளிசிட்டினால நமக்கு ஒரு பப்ளிசிட்டியாக கிடைக்கிது, அது சந்தோஷப்பட்டுக்கலாம். இப்போ பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறத அதிமுக அப்படின்றது இல்லை. திமுகவின் பார்வையில் அதிமுக எதிரி இல்லை. திமுகவின் பார்வையில், திமுக மகளிர் அணி பார்வையிலையும் எதிர்கட்சி அப்படின்னு சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்குது. இந்த விதத்தில் உண்மையிலே நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்குது அப்படின்னு ஒத்துக்க வேண்டியிருக்குது. சரி, இப்போ இவங்க எதிர்த்த இந்த கருத்துக்கு வருவோம். இவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்களோட அண்ணன் seeman அவர்கள் இருந்த அந்த புகைப்படம் அவருக்கு இவருக்கு நெருக்கம் இருக்குதுன்னு சொ சொன்ன காரணத்தால் தான் நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம். இப்போ அப்படிலாம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு போல், அதெல்லாம் ஓட்டெல்லாம் போட மாட்டோம் அப்படின்ட்டு போல் பேசியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ எடிட்டட் ஃபோட்டோன்னு பரப்புறது இதே திமுக. இந்த ஃபோட்டோ ஃபோட்டோஷாப்புக்கு பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கிற சில ஃபோட்டோஷாப்புக்கு பிறந்த பயலுக தான் எடிட் பண்ணி போட்டாங்க. உண்மையிலே அது எடிட்டட் ஃபோட்டோ கிடையாது, ஒரிஜினல் ஃபோட்டோ தான் அப்படின்னு இந்த ஃபோட்டோவெல்லாம் வச்சு ரிசர்ச் பண்ணுவாங்க இல்லையா அனலிஸ்ட், அவங்க பார்த்து உண்மையை சொல்லிட்டாங்க, அதில் எடிட்டட் ஃபோட்டோ கிடையாது, ஒரிஜினல் தான் அப்படின்னு சொல்லி. அப்போ முதல்ல இவங்க வச்ச விவாதம் பொய். இந்த ஒரு பொய்யை உருவாக்குறதுக்காக பல பொய்களை உருவாக்கி அதை சோசியல் மீடியாவில் பரவ விட்டு அதற்கப்புறம் அந்த ஒரு உண்மையை பொய்யாக்குறதுக்கான வேலை எவ்வளோ வேலை பார்க்குறாங்க பாருங்க. தொடர்ந்து இல்லைங்க அந்த ஃபோட்டோ குறித்த விமர்சனங்கள் ஒரு பத்து நாளைக்கு பேசுறது, அப்புறம் அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி போட்டு கிண்டல் பண்ணுறது, அப்புறம் இப்படி ஒரு ஃபோட்டோவே இல்லைங்க அப்படின்னு பரப்புறது. இவ்வளோ அழகாக கணக்கு கச்சிதமாக தன்னதில் ஐடி வச்சு வேலை பார்க்குறேன் பார்த்தீங்களா? இதையும் ஒரு கூட்டம் நம்பிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிற போது எனக்கு வருத்தமாக இருக்குது. சரி, அடுத்த என்ன சொல்கிறாரு, பெரியார் பெரியார்லாம் நாமெல்லாம் படிச்சிருப்போமா அப்படின்னு விஷயத்தை சொல்கிறாங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, பெரியார் படித்ததே நாலாம் கிளாஸ் தான், அதை எவனும் சொல்ல மாட்டேன். பெரியார் இல்லைன்னா நாமெல்லாம் படிச்சிருப்போம்னு சொன்ன கூட்டம் முதல்ல பெரியார் ஏன்டா படிக்கலை அப்படின்னு கேட்கல. பெரியார் காலத்துக்கு முன்னாடி எங்கள் பள்ளிக்கூடம் இருந்துச்சு. ரெட்டமலை சீனிவாசன் அவருக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே படித்து டிகிரி வாங்கிட்டாப்புல. ஆனால் பெரியார் நாலாம் கிளாஸை தாண்டலை. அப்போ இதுதான் உண்மை. இந்த உண்மையை திமுககாரன் உண்மை சொல்ல வெளியே சொல்ல மாட்டேன். காரணம் என்ன? தங்களுக்குன்னு ஒரு தலைவர் காமிக்கணும். அந்த காமிக்கிற தலைவர் நாங்கள் எப்படி அவளை மோல்டு பண்ணி காமிச்சாலும் அது எவனும் கேள்வி கேட்கறதுக்கு ஆளாக இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் இருக்கக்கூடாது உயிரோட. அப்படிப்பட்ட ஒருத்தர் காமிச்சிட்டோம்னா கேள்வி கேட்க முடியாது இல்லையா அவரை. அதனால் பெரியாருங்கிற பிம்பத்தை காமிக்கிறாங்க. சரி, திமுக வந்து பெரியார் மேலே அவ்வளவு பாசம் வச்சிருக்குதாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக தொடங்கப்பட்ட வரலாறு, திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட வரலாறுன்னு தேடும் பொழுது பெரியார் மேலே இவங்க வச்சிருக்கிற பாசம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அது எப்படி தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் வந்து மணியம்மையை திருமணம் பண்ணிட்டு வராப்புல. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்தை பாதுகாக்க, தன்னிடத்தில் இருக்கிற சொத்தை யாரும் ஆட்டை போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறார். இது வந்து உறவுக்காக இல்லைங்க, சொத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொள்கைகளை எடுத்து சொல்ல தொண்டர்கள் இருக்கிறாங்க, சொத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு. இது என்ன நடைமுறை அப்படின்னு சொல்லி யோசிங்கன்னா, அந்த சமயத்தில் பெரியார் கூடவே இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் அண்ணா மற்றும் பல தலைவர்கள் இருந்தாங்க. திமுகவுடைய மூத்த தலைவர்கள் யாருன்னு சொல்கிறீங்களோ அந்த தலைவர்கள் பூரா அவர் கூட இருந்தாங்க. அவர்களெல்லாம் நம்பாமல் ஒரு மனுஷன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி சொத்துக்காக அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் இவங்களையெல்லாம் எந்த அளவுக்குல லட்சணத்தில் அவர் நினச்சிருக்காரு முதல்ல அதை முடிவு பண்ணணும். பண்ணுமா இல்லையா? பெரியார் சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணார், ஆம் பண்ணார். அப்போ கூடவே இருந்தவங்க ஏன் நம்பலை? அவங்க தன்னுடைய கொள்கை வாரிசுகள், சொத்துக்களை பாதுகாப்பாங்க நம்பிக்கை அவங்க மேலே ஏன் இல்லை அப்படின்ற கேள்வியை முதல்ல திமுக தன்னை நோக்கி கேட்டுக்கணும். சரி, அப்போ திமுக எப்படிப்பா தொடங்கப்பட்டுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த வயசில் தள்ளா வயசில் தேவையாங்க அப்படின்னா வெளியே போங்கடா, நீங்களே சொத்தை ஆட்டை போட வந்திருக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பண்ணக்கூடாதுன்னு தான்டா சல்லி பைசா தரக்கூடாதுன்னு தானே புதுசாக ஒரு கல்யாணமே பண்ணிட்டு வந்திருக்கேன்டாப்ல. இந்த வயசில் இந்த மனுஷனுக்கு கல்யாணம் தேவையான கோச்சிட்டு வெளியே வந்து தொடங்கப்பட்ட கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, சமூக நீதி பாதையில் அப்படி சமத்துவ வழியில் அப்படின்னீங்கன்னா நான் இதை சொல்லலை, கூகுள் ஜி இருக்கார்ல கூகுள் அதே சொல்லுது. வேணா தேடி பாருங்க, திமுக தொடங்கப்பட்ட வரலாறு என்னன்னு தேடுங்க. பெரியார் கழகத்திலேருந்து, பெரியார் இயக்கத்திலிருந்து, பெரியாருடைய அந்த அமைப்புகளிலிருந்து ஏன் அண்ணாதுரைவர்கள் வெளியே வந்தார், முத்தமிழறிஞர் ஏன் வெளியே வந்தாப்புல, இவங்கெல்லாம் ஏன் வெளியே வந்தாங்கிறத வரலாறு நீங்கள் தேடுங்க. தேடும் பொழுது நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுவிடும். அப்போ திமுக தொடங்கப்பட்ட வரலாறே பெரியாரை எதிர்த்து தான். இந்த குரூப் சொல்லுது பெரியாரை seeman எதிர்க்கிறார், அதனால அவர் ஓட்டு போடக்கூடாது.
எவ்வளவு புத்திசாலிகளாக இருக்காங்க. முதல்ல அப்போ உங்களுக்கு தான் ஓட்டு போடக்கூடாது. சரி, நாம் தமிழர் கட்சி பிரதான எதிர்கட்சியாக மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நாடும் மக்களும் தினசரி நாம் தமிழர் கட்சி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பற்றி இன்னும் அதிகமாக பெண்கள் பேசணும். ஏன் பெண்கள் பேசணும்? பெண்கள் பேசுகிற காலகட்டங்கள் வரும்பொழுது தான் அரசியலில் பெரிய மாற்றம் வரும். இத்தனை ஆண்டுகளாக பெண்களை அரசியலுக்கு எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இலவச அரிசி வாங்குகிற ஆட்களா, மிக்சி கிரைண்டருக்கு ஓட்டு போடுற ஆட்களா, அதுக்கப்புறம் இப்போது மாத உதவித்தொகை ஆயிரம் ரூபாய்க்கா, வர்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குற சொல்லியிருக்காங்க. இப்படி மாத உதவித்தொகை, சலுகை, போனஸு, மானியம்னு அள்ளி கொடுக்குற பிச்சை காசுக்காக ஓட்டு போடுற சராசரி வாக்காளர்களாக பயன்படுத்திட்டு வராங்க. சராசரி வாக்காளர்கள் நாங்கள் இல்லை, நாங்கள் படித்தவங்க, விவரம் உள்ளவங்க அப்படின்றத பெண்கள் மக்களுக்கு சொன்னால் எல்லாமே மாறும். ஏன் பெண்கள் சொல்லணும்? இந்தியாவில், இந்தியா விடுங்க, தமிழ்நாட்டில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகம். அதே போல் வாக்கு செலுத்துறதுலையும் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகமாக வாக்கு செலுத்துகிறாங்க. அப்போ பெண்கள் அரசியல் பாதைக்கு பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த நாட்டில் பெரிய மாற்றம் வரும். சரி, மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டில் தேடப்பட வேண்டிய நபராக இருக்கிறார் seeman அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. மீண்டும் தேடுங்க. பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் ஒரு கட்சி வளர்ந்து வருது. வளர்ந்து வர்ற இந்த கட்சியை நீங்கள் ஆதரிப்பீங்க நம்பிக்கையோட அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.